வணக்கம் நண்பர்களே. ஸோ தக் லைஃப் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படுந்தோல்வி தான். கிட்டத்தட்ட 100 கோடி வரைக்குமே இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணல. சரிங்க, இப்போ வந்து இந்த படத்துக்கு உண்டான ஒரு என்ன சொல்கிறது, கதை அம்சம், திரைக்கதை எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து பெரும்பாலும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரைட்? இப்போது ஒரு விமர்சகர்கள் சொன்னதுனால தான் இது ஒரு தோல்வியாக அமைஞ்சுது அப்படின்னு நிறைய பேர் கருத்துக்கள் முன் வச்சாலும் ஆடியன்ஸே நிறைய பேர் இந்த படம் பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் வந்து ஒரு நிதர்சனமான உண்மைதான். சரிங்க, இப்போ விமர்சகர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தினால ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் இழப்பு ஏற்படுமா அப்படின்னா, அதாவது நீங்கள் ஒரு போன வருஷத்து வரைக்கும் நீங்கள் சொன்னால் கூட அது இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இன்னும் வரும் காலத்தில் இப்போ வரைக்கும் இந்த ஒரு மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இழப்பு இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன் தெரியுங்களா? இப்போ எப்படின்னா, இப்போ ஒரு செட் ஆஃப் ரிவ்யூவர்ஸ் எல்லாருமே வந்து சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ஓ அந்த படம் நல்லா இல்லை போல இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு காஃபி ஷாப்பாக இருக்கட்டும், ஒரு ஹோட்டலாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸோட மீட்டப்பாக இருக்கட்டும், ஒரு படத்துக்கு போகலாங்கும் போது இல்லை மச்சான் இந்த மாதிரி ரிவ்யூ வந்து பார்த்தா படம் நல்லான்ட்டாங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க, வீணாக போயிட்டு ஒரு 2000 ரூபாவோ 1000 ரூபாவோ செலவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வேற ஒரு பிளான்ல வந்து போகிறாங்க. இது நான் கண்கூட பார்த்தது தான். நான் நிறைய விஷயம் இல்லைன்னா நான் ஃபேக்ட் தான் சொல்கிறேன், உண்மையை தான் நான் சொல்கிறேன், பார்த்தது. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு லாஸ் ரெவன்யூ வந்து இருக்குன்னு சொல்கிறேன். அதே வந்து உங்களுடைய என்ன சொல்கிறது, சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு விதமான இம்பேக்ட் இருக்கும். ஸோ கண்டிப்பாக பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து விமர்சகர்களால் அடி விழுகுது. ஆனால் அதே நேரத்தில் நல்ல படமாக இருக்கும்போது அவங்க என்னதான் அது நல்லா விமர்சனம் பண்ணாலும் நல்ல கேவலமாக விமர்சனம் பண்ணாலும் கூட அந்த படம் மக்களுக்கு பிடிச்சா ஓடிரும். ஆனால் நல்லா இல்லாத படம் ரிவ்யூ பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த படம் நல்லாவே இல்லைன்னு ரிவ்யூ பண்ணோன்னே மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் பீப்புள் பார்க்கும்போதே அது வைரல் ஆயிடுது. They are transferring, அதாவது படம் வந்து நல்லா இல்லை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அது வைரல் ஆகிட்டு ஏ ஓகேப்பா, பெரும்பாலும் நான் விமர்சனத்தையே நம்புறதில்ல, நேராக நான் படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்கிறவங்க கிட்ட நிறைய இன்ஃபர்மேஷன் இந்த மாதிரி நீங்கள் கேதர் பண்ணலாம், சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இதில் என்னன்னா, ஸோ டோட்டலி இந்த படம் ஃப்ளாப் ஆகுது, அதுக்கு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து இம்பேக்ட் ஆகுதுன்னா கண்டிப்பாக விமர்சகர்கள் ஒரு ரீசன் தான். இதில் வந்து இல்லைன்னு சொல்லவே வந்து முடியாது. ஆமாம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நீயா நானால வந்துட்டு ஒரு விஷயம் நடந்துச்சு. அதாவது கோபிநாத் வந்து பல கேள்விகள் கேட்கும்போது இந்த ரிவ்யூ பண்ணுறவங்களுக்கு வந்து நிறைய அவங்களுடைய ஃபேக்ட் சொன்னாங்க. அதே போல் தயாரிப்பாளர்கள் பொதுமக்களும் அவங்க ஃபேக்ட் வந்து சொன்னாங்க.
இவங்க வந்து இதுக்கு ரிசர்ச்சோ ஒரு தனிப்பட்ட கருத்தோ இல்லாது நான் படம் பார்த்தா படம் இப்படி இப்படி இருந்ததுன்னு அவங்க வந்து விமர்சனம் பண்றாங்க. படம் எடுத்து பப்ளிக் பார்க்கறதுக்கு எந்த அளவுக்கு வந்து நீங்க அந்த விஷயம் பண்றீங்களோ, அதாவது படம் எடுத்து பப்ளிக்கை பார்க்க வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்கும்போது அதே படத்தை ரிவ்யூ பண்ற அளவுக்கு இவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. ஓகேங்களா? எல்லாமே பப்ளிக் டொமைன். ஸோ கண்டிப்பா வந்து 200% ரிவ்யூ பண்றதுக்கு யாருக்குமே வந்து அது உரிமை இருக்கு. படத்தை கிரிட்டிசைஸ் பண்ணும்போது அவங்க அவங்க நினைச்ச மாதிரி அவங்க பண்ணுவாங்க. பட் உண்மையிலேயே அவங்க சொல்ற எத்திக்கா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம தான் பார்த்துக்கணும். ஒரு ப்ராடக்ட் வந்து விற்கும் போது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு பொதுமக்கள் நம்ம தான் பார்த்து தெரிஞ்சு பத்திரமா வாங்கிட்டு போய்க்கணும். நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னா, நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குங்கிறோம், அப்படிதான். ஓகேங்களா? எண்ட் ஆஃப் the டே எதுனாலும் it is a product. ஓகேங்களா? அதை தான் சொல்றேன். அதே போல வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இன்ஃப்ளூயன்சரா இல்லை ஸ்டார் ரிவ்யூவரா இந்த ரிவ்யூவர்லாம் கேட்குறீங்க. நான் ஒன்று சொல்றேங்க, சினிமாவிலேருந்து நிறைய பேர் அரசியலுக்கு போயிருக்காங்க. ஓகேங்களா? விமர்சகர்களை சொல்றாங்க, நீங்க இங்க விமர்சனம் பண்ணிட்டு நீங்க படத்தில் நடிக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றீங்களான்னு கேட்குறாங்க. நான் சொல்றேன், படத்துல நடிக்கிறதுக்கு என்ன தப்புன்னு கேட்குறேன். ஏன்னா சினிமாவுக்கு வந்துட்டு அரசியலுக்கு ஆட்கள் போறது இல்லையா, அந்த மாதிரி ரிவ்யூவரா வந்துட்டு படத்தில் நடிக்கிறதுல என்ன தப்பு? தப்பு கிடையாது. இன்னொன்று, I'm really sorry Prashanth bro. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பாவம் 6 மாதம் அவர் வந்து மன உளைச்சல் நிறைய ஆள் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் உண்மையிலே தப்புங்க. It's a reviewer பண்ணுறான், பிடிச்சா பாரு, இல்லைன்னா போங்க. ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க, அந்த ப்ராடக்ட் பிடிச்சா பார்க்குறீங்க, நல்லா இல்லை நல்லான்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுக்கு பின்னாடி டெஃபினட்டாக இத்தனை நாள் கூப்பிட்டு ஒரு விமர்சனம் அப்படிங்கிற விஷயமே நடந்தது கிடையாது. அதாவது விமர்சகர்களை வந்து ஒரு நீயா நானால வந்து வச்சு பேசி இந்த மாதிரி நடந்தது இல்லை. முதல் முறையாக நடக்கும்போது பிக் பாஸ் நடத்தக்கூடிய கமல் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியோடைய அம்பாசடர். ஓகேங்களா? ஸோ அவரு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு விவாதமாக வந்து இங்கே வச்சு பண்ணியிருக்காங்க. நான் சொல்கிறேன், இத்தனை நாள் வராத இந்த ஒரு நிகழ்ச்சி இப்போ மட்டும் வருதுன்னா எப்படி? கண்டிப்பாக இது பிஹைண்ட் சீனில் கமல் இருக்காரு, அது எந்த வித சந்தேகமும் கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு ஹெல்த்தியான ஒரு கான்வர்சேஷனாக இருந்தது, அது எந்த தப்பும் இல்லை. ஆனால் இவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு இவ்வளோ தூரம் விஷயத்தை பண்ணி முடிச்சாங்களே, பின்னாடி சீனில் வந்து இந்த ரிவ்யூவர்ஸை மிரட்டப்பட்டதா இல்லை பணம் கொடுக்கப்பட்டதாங்கன்னு மக்கள்கள் நிறைய பேர் ஒரு கேள்வி முன் வைக்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு எது உண்மைன்னு தெரியல. ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்குமே அது தெரியாது பிஹைண்ட் சீனில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ரிவ்யூவர்ஸை வந்து இந்த மாதிரி ஒரு ஷோ வச்சு நடத்தும் போது நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இதுக்கப்புறம் வரக்கூடிய விமர்சனம் அவங்க பண்ணும்போது பார்த்தாலே தெரிஞ்சிடும் அவங்களுடைய சேஞ்சஸ் இந்த நிகழ்ச்சினால மாறுதுன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. Thank you.